Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. காதல் வாழ்க்கை முதற்கொண்டு சிறியவர் முதல் பெரியவர் வரை அவரவர் வயதிற்கேற்ப என்னென்ன நன்மைகள் நடைபெறும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல ராகுவும், மூன்றாம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். நான்காம் இடத்துல குரு, ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக விபரீத ராஜயோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. ஆறு கோடியும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ இதெல்லாமே சேர்ந்து நமக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கடினமான வேலைகளை கூட ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு படைப்பாற்றல் இருந்த ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுடைய வேலைகள் நிறைய இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஏற்கனவே எவ்வளவு முயற்சி பண்ணி முடியாத வேலைகள், ஒரு சாபம் மாதிரி இருந்திருந்த வேலையெல்லாம் கூட இப்போ உங்களுக்கு முடியுங்க. அதை பார்த்து உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளவு பெரிய வேலையை நாம் முடிச்சிட்டோமா அப்படின்ட்டு உங்களுக்கே மலைப்பா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. பெரிய நன்மைகள் எல்லாம் இன்னைக்கு சுலபமாக நடைபெறும். அதனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு ஆரோக்கியம் உங்களால ஒத்துழைப்பு தருங்க. பணி நிமித்தமான பயணங்கள் இன்னைக்கு நிறைய ஏற்படும். உத்தியோக பணிகள் ரீதியாக ஏதாவது பயணங்கள் இருந்தால் அதெல்லாம் நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். இந்த தினம் நீங்க கொஞ்சம் ரகசியமான முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க. கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் அல்லது கீழே வேலை பார்க்கறவங்க கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. வியாபாரிகளுக்கு இந்த தினம் உங்க வேலையாட்களிடம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. மேலும் வியாபார ரீதியாக நீங்க ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கூடுதலாக அலர்ட்டாக இருந்து நீங்க சிந்தித்து செயல்படணும். உங்களுடைய ரகசியங்களை, உங்கள் முதலீடு குறித்த விஷயங்கள்லாம் நீங்க வந்து கண்டிப்பாக யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். உங்க ரகசியமான முதலீடுகள் நிறைய செய்யணுங்கிற மாதிரியான ஆசைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உருவாகும். அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா கொஞ்சம் சிந்தித்து தாங்க செயல்படணும். வியாபார ரீதியாக எந்த அவசரமும் படக்கூடாது. உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். ஏன்னா ஏற்கனவே முயற்சி பண்ணி தோல்வி அடைந்த காரியங்களை எல்லாம் இப்ப நீங்க ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா சக்சஸ் ஆகும். பெரிய நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே உத்தியோகத்துல இன்னைக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் சொல்லலாம் நண்பர்களே. உங்களுக்கு உத்தியோக ரீதியாக பண பயன்கள் கிடைக்கும். மேலும் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் வியாபாரிகள், உத்தியோகஸ்தர்கள் ரெண்டு பேத்துக்குமே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையும் அமைதியாக சிறப்பாக இருக்கும். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. அதனால நிறைய பயணங்கள் நீங்க மேற்கொள்ளலாம். ஏன்னா உங்களது பணி நிமித்தமான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே ஏற்படுங்க.
இந்த தினம் பக்தி நிறைந்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இறை வழிபாடுகள் உங்களுக்கு நம்பிக்கை கூடும். உங்களது வண்டி வாகனங்கள் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும் போது நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. அவசரப்பட வேண்டாம். உங்க நண்பர்கள் கூட விட்டு கொடுத்து போறதுனால நீங்க நிறைய நன்மைகளை பெறுவீங்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்தா கூட அதுல இருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதனால பிடித்தமான விளையாட்டுகளை கூட நீங்க விளையாட முடியும். ஸ்போர்ட்ஸ்ல கூட நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது இன்றைய தினம் நிறைய பணம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனா அதுக்கு நீங்க கடுமையாக உழைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கூடுதல் விழிப்புணர்வுடன் நீங்கள் உங்களுடைய முதலீடுகள் குறித்த விஷயங்கள்ல நீங்க சிந்தித்து செயல்பட்டால் தான் லாபம் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. மேலும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறது தான் உங்களுடைய முன்னுரிமையாக இருக்க வேண்டும். ஸோ குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள்ல நீங்க கொஞ்சம் அவசரப்படாம நிதானித்து என்னென்ன விஷயங்கள் வேணுங்கிறத, எது அவசியங்கிறத நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றிகள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அதன் மூலமாக அழகாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் புதுமையான சிந்தனைகள் உள்ள நபர்கள் கூட இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சில நபர்கள் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் யோசிப்பாங்க. அவருடைய ஐடியாக்கள் வந்து நீங்க எதிர்பார்க்காத வகையில இருக்கும். ஸோ அந்த மாதிரி தோனி மாதிரி யோசிக்கக்கூடிய நபர்கள்லாம் உங்க கூட இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி நபர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி, அவங்க கூட நீங்க டீல் செய்யுங்க. அதன் மூலமாக அவருடைய கூடுதல் அறிவு உங்களுக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாகவே இருக்கு நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுகளை இன்றைய தினம் நீங்க உங்க காதலரை தெரிவிக்கலாம். உங்க காதலரை வந்து உங்க மனம் குறைந்த காதலருக்கு பகிர்வதற்கு உகந்த ஒரு நேரம் இதுங்க. ஸோ அன்புக்குரியவரிடம் உங்க காதலை உணர செய்யுங்கள். அற்புதமான ஒரு நாள். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் சில திட்டங்கள் வந்து நீங்க பிளான் லெவல்லேயே வச்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்க திட்டங்களை நிறைய நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு விரைவிலே வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா பணம் வரக்கூடிய இந்த நேரத்துல நீங்க சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எவ்வளவோ முயற்சி பண்ணி முடிக்க முடியாத பழைய முயற்சிகளை கூட இப்ப நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தடைகள், பெண்டிங் ஒர்க் எல்லாமே இன்னைக்கு முடியும். தடைகள் விலகும். எனவே காரிய வெற்றிகள் இன்னைக்கு நிறைந்த நாள்ங்க. நீங்க செய்ய வேண்டியது அதுதான். நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. வெற்றிகள் வந்து சேரும். இந்த தினம் உங்களுடைய பேச்சு திறமையும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. சாமர்த்தியமா பேசுவீங்க. அதன் மூலமாக பல விஷயங்களை நீங்க சமாளிக்க முடியும். விலையுயர்ந்த பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா விலையுயர்ந்த பொருட்கள் தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போக வாய்ப்பு இருக்குங்க. புதிதாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுன்னா பண்ணலாங்க. இந்த தினம் நிறைய பேர் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. குறிப்பாக உங்க குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நிறைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நிறைய உதவிகளும் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளுங்க. பழைய முயற்சிகள் காரணமாக எந்த தோல்வி உங்களுக்கு இருந்தாலும் அந்த மனச்சோர்வெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. குடும்பம் அமைதியாக இருக்கும். வேலைகள் ஈஸியாக முடியும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து காணப்படுதுங்க. ஸோ த உங்க உழைப்பை வந்து தயங்காம போடுங்க. தடைகளை உங்களால் தகர்க்க முடியுங்க. சரியான திசையில் திட்டமிடலை மேற்கொண்டு உங்க உழைப்பை சரியான டைரக்ஷன்ல நீங்க அப்ளை பண்ணும்போது வெற்றிகள் தானாக வந்து சேரக்கூடிய ஒரு நாள். திருமண வாழ்க்கை உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். உங்க பெற்றோரின் ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ இந்த தினம் உங்களது ஒர்க் ரீதியாக உங்களது பணிகள் எதுவாக வேணா இருக்கலாங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, வியாபார நிமித்தமாகவும் சரி, சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க, நன்மைகள் உண்டுங்க. பயணங்கள் நிறைய ஏற்படும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க செலவுகளை கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்க வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாம். ரகசியமான முதலீடு செய்யணுங்கிற ஆசை உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அதன் மூலமாக நிறைய லாபம் நீங்க ஈட்ட முடியும் நம்புவீங்க. ஸோ அது குறித்த விஷயங்கள் அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. இருந்தாலும் செலவுல பட்ஜெட் போட்டு நீங்க செலவு பண்றது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு நீங்க விட்டு கொடுத்து போங்க. கூட இருக்கக்கூடிய நபர்கள் கூட, குறிப்பாக அலுவலக பணிகள்ல மற்றும் உங்களது வியாபாரத்துல நீங்க வேலையாட்களும் விட்டு கொடுத்து போறது நல்லது. அலுவலக பணியில சக ஊழியர்கள் கூட விட்டு விட்டு கொடுத்து போங்க. சிறந்த ஒரு நன்மைகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். கொஞ்சம் சிந்தித்து அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட்டால் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். மனதில் இறை வழிபாடுகள், ஆன்மீகம் பற்றிய உணர்வு நிறைந்த பக்தி நிறைந்த நான்கு இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.